வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். வடசென்னை திருவொற்றியூர் மார்க்கெட் பகுதியில் தேவராஜ் என்பவர் சுமார் 30 ஆண்டுகளாக நகைக்கடைகள் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் அவரது கடைக்கு பரிதா அணிந்து வந்த நிலையில் பெண் நகை வாங்குவது போல மறைத்து வைத்திருந்த மிளகாய் பொடியை அவர்களின் மீது தூவி தொடர்ந்து சிறிய கத்தியை ஒன்றை எடுத்து உரிமையாளர் தேவராஜ் தாக்க முற்பட்டுள்ளார். சுதாரித்து கொண்ட தேவராஜ் மற்றும் கடையின் ஊழியர்கள் அந்த பெண்ணை மடக்கி பிடித்து போலீசாருக்கு தகவல் அளித்தனர். திருவொற்றியூர் போலீசார் விசாரணை செய்ததில் காலடிப்பேட்டை மேற்கு பகுதியைச் சேர்ந்த ஜெயசித்ரா மேலும் அவரது கணவருக்கு தெரியாமல் வாங்கிய கடனை அடைப்பதற்காக மேலும் கடன் பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்காகவும் பர்தா அணிந்து வேடமிட்டு திருட முயற்சி செய்து வந்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.